நிற்கிறோம்.
எங்களை வீட்டு சின்ன ரேக்க மெத்தையில இருக்கிறோம்.
இத்தனை வீடியோவில் வந்து என்ன பார்த்துருப்பீங்க? இந்தியா ஆட்டா வீடு மாற்றம், வீடு தான் மாற்றம், ஆட்டா வீடு.
எங்களோட வீடு.
அதாவது பார்த்தீங்கன்னா விதுசனாக்கள் வீட்டை வீடியோ நடப்போம். உண்மைக்கும் அம்மா அப்பா எல்லாம் தங்கச்சி எல்லாம் சரியான முறைக்கு நிற்கிறேன். வீட்டை வந்து ஆக்கள் உடுப்போமே இல்லை, அவைகளுக்கும் காய்ச்சல் எல்லாரும் அந்த பெரிய பெரிய விக்ஸுகளோட மூணு பேரும் வந்து சரியான முறைக்கு ஹீட்டாக இருக்குது.
எல்லாம்
வழியில உங்களை படிக்க மேல நிற்கி தண்ணி.
தண்ணி வந்து படிக்கு மேலே கிடக்குது. உண்மைக்குமே இரவு நேரம் தான்
நான் தருவேன் சொல்லிட்டு போக முடியாது.
வச்சுட்டு போடவும் கூட என்னன்னு சொல்ற
இல்லை உண்டெல்லாம் போட வேண்டாம். பின்ன அப்புறம் காய்ச்சல் மாதிரி வாங்கிட்டாங்க. எல்லாருக்கும் சில பேருக்கு சுடுதண்ணி வாங்க முடியாது என்னன்னு அதையும் காட்டேன் பாருங்க. இந்த சுடுதண்ணி வாங்கி ஆவியில் அடிச்சு அது வாங்க.
என்ன இப்போ வெனுசு வந்து ஆத்தி கொண்டு வந்துட்டேன். என்ன வெனுசு இப்போ பார்த்தீங்கன்னா வெனுசு பேக்கை விட போகிறேன் கொஞ்சம் கொஞ்சம். வேணா வெனுசு
சும்மா அடி நான் ஆட்டா
என்னது
குடிச்சிட்டு படம் சரி.
வந்ததுக்கு காரணமே உங்களை விட்ட காய்ச்சல் வரணும் அப்படின்னா ரைட் போய் கொண்டு இருக்குது. இழுத்து வச்சிருக்கோம் மாமா.
அவங்க இல்லை, ஞாயிற்றுக்கிழமை படம் பார்க்க போறா.
ஆண்டி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாடகம் பாடுறது.
படம் போடு, இது போடுறாங்க.
ஆ ஆ தொகுப்பு போடுறாங்க. சரி ஓகே, நீங்கள் இப்போ தொகுப்பை பாருங்க. என்னன்னு சொல்றது, சும்மா நார்மலாக
கொண்டு எங்கே இருந்தாலும் ஒழுக்கம்.
கொடுக்கணுமே. என்னன்னு சொல்றது, என்ன சாப்பிட்டாலும் மிதமே இருக்காதான்
அந்த புளி புளி மாங்காய் திண்டா என்ன
எப்படி தெரியுமா? அந்த மலைக்கு வந்து ஒரு காலம் வந்து நனையக்கூடாது. அந்த நனைஞ்ச வரையை தான் அவ்வளோ பிரச்சனை எனக்கு தெரியுமோ. நான் இங்கே ஒரு 8-9 குளுசை கிட்ட போட்டிருப்பேன் தெரியுமா.
3 மணிக்கு வைக்க துவங்கணும்.
ஜம்மு இந்த வயசு குடிக்கல இருங்க அந்த பிள்ளைங்க.
உப்பு மட்டும் வைக்க பசங்க பொடிச்சு போடுவேன்.
ஏன் அது வேறு உங்களோட பரம்பரை வருத்தம். டேய் அது பரம்பரை வருத்தம். யாரை பாத்தீங்க கொஞ்சம் சரத்தோடைய இஞ்சி சரத்தோட நான் பேணி போட்டு தந்துட்டேன். நம்ம மிக என்னன்னு சொல்றது, எங்கட எங்கட உடம்ப நாங்களா பார்க்கணுமே.
குடுத்துட்டீங்களோ உங்க?
அவன் என்ன சார் சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
ம் ம் நான் கதைக்கிறேன் என்ன.
நான் வினோஸ். உங்களோட பேர் காய்ச்சக்காரன். உங்களோட பேர்?
நீங்கள்
தெரியும்மா.
தேவையம்மா பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே என்னன்னு சொல்றது, இன்றைய தினம் வந்து எங்கே நிற்கிறோம்டா, எங்கே வீண சொல்லிக்கிறோம்.
எங்களை வீட்டு சின்ன ரேக்க மெத்தையில இருக்கிறோம்.
இத்தனை வீடியோவில் வந்து என்ன பார்த்துருப்பீங்க? இந்தியா வீடியோ பார்த்தா ஆக்க நிற்கிறீங்க. இந்தியாவிலேருந்து வந்து வீடியோ பார்க்கக்கூடாது. வெஜிடோட எல்லாம் சோர்ந்து போய் நிற்கிறான்டாப்பா, என்னடா என்ன பிரச்சனை எல்லாம் வந்து யோசிப்பீங்க.
அதான் ஆனால் காய்ச்சல் வந்து மாற இல்லை இன்னும்.
ஆ
உனக்கு பக்கத்தே இருக்க சேர்ந்து ஓட்ட போவோம்.
இல்லம்மா, இப்போ ஒரு ஆளுக்கு வந்து காய்ச்சல் வந்தா இன்னொரு ஆள் கிட்ட வந்து அப்படி நின்றா அவளுக்கு தொத்தினா எங்களுக்கு அந்த காய்ச்சல் மாறும்.
ம்.
அதனால நான் மூணு ரெண்டு நேரம் வச்சிருக்கேன்.
ஆ.
ஓகே, இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே நினைக்கிறோம்டா வழமை போல் எங்களுடைய வீட்டை தான் சொல்கிறோம் நாங்கள். ஆனால் இன்றைய தினம் என்ன வினுசு மாற்றம், ஆட்ட வீடு மாற்றம், வீடு தான் மாற்றம், ஆட்ட வீடு.
எங்களோட
அதாவது பார்த்தீங்கன்னா விதுசனாக்கள் வீட்டை வந்து நிற்கிறேன். உண்மைக்குமே விரிசன் எங்கே போனேன்னு சொன்னீங்களே என்ன?
கொழும்புக்கு.
அதாவது விரிசன் வந்து கொழும்புக்கு வந்து போயிருக்கிறேன். இப்போ நான் வந்ததுக்கான காரணம் அதே சமயம் வந்து ஏன்டா அந்த மொட்டாக்கெல்லாம் போட்டுக்கொண்டு நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அது என்ன காரணம் வினுசு?
அது இவருக்கு பார்த்தீங்கன்னா சரியான காய்ச்சல்.
உண்மைக்குமே என்ன சொல்றது, இன்றைக்கு ஃபுல்லாக நேற்றெல்லாம் இரவு போல கை காலெல்லாம் நடுங்க தொடங்கிட்டு தெரியுமோ?
ம். குளிசையில் தான் நீங்கள் ஆஸ்பத்திரி போனீங்க.
அதாவது இல்லை ஆஸ்பத்திரி போயில நீங்களும் தான் நீங்கள் குடிசை மற்ற அத்தையாக்கள்கிட்ட ரெண்டு மூணு
ஏ அப்படி எல்லா இடம் வாங்கி போடக்கூடாது.
ஏன் அம்மா
ஆ, ஆஸ்பத்திரியில் போய் தான் மருந்து எடுக்கணும்.
அவ சரியான முறைக்கு வந்து சரியான காய்ச்சல். உண்மைக்கு என்னன்னு சொல்கிறது, நேற்றெல்லாம் ஒழும்பேலா சுச்சுவேஷன். நேற்றைய தினம் வந்து நான் வீடியோ கூட போடல. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே இயலாத ஒரு சுச்சுவேஷன் தான். உண்மைக்குமே என்னன்னு சொல்கிறது, வீடியோ கூட அம்மா கூட சொன்னுவா தான் நின்று எடுக்கிறேன் எடுக்கட்டும் கேட்டவா. நான் சொன்னேன் இல்லையம்மா என்னால் எடிட் பண்ணிடலாம், நீங்கள் வீடியோ எடுப்பீங்க சரி, ஆனால் என்னால் வந்து எடிட் பண்ணி ஒன்றுமே வந்து போடையில அப்லோட் பண்ணுற கூட நான் டவுனுக்கு கூட போயிடாது. அப்படி இருந்து முன்றைய தினம் கூட சரியான முறைக்கு இயலாதான். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ 2 நாள் கூட வீடியோ போடாட்டி எங்களுடைய ஆட்டங்கள் வந்து முடிஞ்சு போடும். அப்போ அதனால் வந்து நாங்கள் என்னதான் எவ்வளோதான் சுச்சுவேஷன் இருந்தாலும் ஒரு நாள் 2 நாள் கடைசி வந்து வீடியோ போடாமல் இருக்கலாம்.
ம்.
ஆனால் அப்புறம் அப்புறம் வந்து போடாமல் இருக்கக்கூடாது. போடாமல் விட்டால் அப்புறம் தெரியும் தானே நிறைய நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அதையும் வந்து நாங்கள் சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வினுசு கிட்ட வந்து நிற்கிறோம். உண்மைக்குமே வினுசு சொன்னவன் கந்தன்னா காலமேலேருந்து எனக்கு பிளேன் டீ டீ எல்லாம் தான் தான் தண்டை கையெல்லாம் ஆற்றி தாருன்னு சொன்னார். இப்போ மாற்றி தந்தார், உங்களுக்கு ஆற்றி தரீங்க.
ஓ அது
இப்போ சொன்னவர் இப்போ நான் ஒரு பிளேன் டீ ஒன்று போட்டு தரேன், இண்டியோட நீங்கள் உங்களோட வீட்டை திடீர்னு போவீங்க ரெண்டு. நான் ஏன் சுடுதண்ணியால் என்ன மூத்த போறியோடான்னு கேட்டேன். இல்லை நான் தானே இன்றைக்கு எல்லாம் பிளேன் டீ எல்லாம் போட்டு தான் எல்லாம் ஆற்றி எல்லாம் தாரேன்னு சொன்னார்.
அதுதான்
உண்மைக்குமே இந்த மலைக்கு வந்து ஓ படியாக செய்து தருவான்.
உள்ள செய்து தரும்.
மலைக்கு வந்து 2-3 நாள் வந்து தொடர்ந்து வந்து நனைஞ்சது. நனைஞ்சு வந்து ஒரு தலை கூட வந்து துடைக்கல ஊறி சரியான முறைக்கு காய்ச்சல்.
ம். கிழட்டு மழையில் நனையலாம்.
அந்த நோமல் மலையில நனைஞ்சாலே தான் பிரச்சனையாக போயிட்டுது.
ஆ, நனையக்கூடாது.
இப்போ அதனால வந்து இப்போ வினுசு எப்படி இருக்கு இந்தியான் மழை உனக்கு?
ஏற்கனவே காய்ச்சல் அந்த மாதிரி
சரியா என்ன எப்படி இருக்கு மழை உண்டையான் மழை சொல்லுவாங்க.
இன்னும் பெஞ்சு கொண்டே இருக்குது.
வீட்டே இருக்கிறா புளி.
மேலே விருசம்பிட்ட வந்து கூட அப்படி பியா தன்னுண்டது. ஏன்னா அவ்வளோத்துக்கு வந்து மழை உண்டு, வெளியில கூட போகல சுச்சுவேஷன். அப்படி இருந்தும் இன்றைக்கு டவுனுக்கு போய் வந்தது. பெனடோல் அது இது ஒன்று வேண்டாம போனது. போயிட்டு உண்மைக்குமே ஒரு இடம் கூட நிற்கல, போனதும் வந்தது தான், அவ்வளவுதான். ஆனால் அப்படி இருந்தும் இன்றைய தினம் வந்து ஒரு வீடியோ எடுப்போம்னு பார்த்தா இன்றைய தினம் அம்மா வந்து நாடாக பார்த்து கொண்டு வந்தா அப்போ அம்மா எல்லாம் பிரின்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க இப்படி ஒரு வீடியோ எடுப்போம். உண்மைக்கும் அம்மா அப்பா எல்லாம் தங்கச்சி எல்லாம் சரியான முறைக்கு நிற்கிறேன்.
வீட்டை வந்து ஆக்களை உடுப்பவும் இல்லாது அவைகளுக்கும் காய்ச்சல்.
ஓ மழை.
எல்லாரும் அந்த பெரிய பெரிய விக்ஸுகளோட நிற்கணும், தலைக்க பிரட்டி கொண்டு என்ன நாங்கள் அவையில கேட்கிற சொல்றது.
ம்.
அப்போ அதனால வந்து நான் சொன்னான், வினுசு சொன்னான் தனக்கு எல்லாம் ஓகேயா இருக்கு, தான் உங்களை நான் பார்ப்பேன். இப்போ அதுக்கமையா என்ன செய்யறது? மிகவுமே அம்மா கூட எல்லாம் செய்தெல்லாம் தந்தவா தான். காய்ச்சல் என்று சொன்னாலும் என்னன்னு சொல்றது, நாங்களாம் எங்களோட உடம்பை பார்க்கணுமே.
வச்சுதாட்டோ வச்சுதாட்டோ.
ம் அதெல்லாம் போகிறேன், ஒரு வீடியோ தான் போகுது இப்போ போகிற வேலை. அதை தான் வந்து இன்றைய தினத்தில் வந்து ஒரு வீடியோ பார்க்க போகிறீங்க. தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க. உண்மைக்குமே கதைக்கக்கூட எல்லாம் கிடக்கு. அதுக்கு முதல் வந்து எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க வேணும்னா கொடுத்தீங்கன்னா
போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
உண்மையாக சிரிச்சு எல்லாம் கதைக்கிறது உண்மையில அவ்வளோ கூட கதைக்கலாம் கிடக்கு அம்மா தெரியுமா?
எனக்கு காய்ச்சல்
ஃபேன் கூட போட இல்லாத கிடக்கு தெரியுமா?
ஃபேன் போடலாமே இருக்கு.
ஃபேன் போட இல்லாத அவ்வளோத்துக்கு வந்து ஹீட் ஆகுது உடம்பு வந்து உள்ளுக்குள்ள வந்து சரியான முறைக்கு ஹீட்டாக இருக்குது.
ஆ.
வெளியில உங்களோட படிக்க மேல நிற்கிது தண்ணி.
தண்ணி வந்து படிக்கு மேலே கிடக்குது. உண்மைக்குமே இரவு நேரம் தானே காற்று பார்க்க இல்லாத.
அதெல்லாம் தேர்தல் எடுத்து தர போகிறோம்.
ஆனால் கொழும்புல மழை இல்லையா?
கொழும்பு அந்த வெளி மாவட்டம் கொஞ்சம் மழை கொஞ்சம் குறைவுன்னு சொல்லிச்சுன்னா இஞ்சால பக்கம் தான் சரியான முறைக்கு மழையா தெரியுமா?
ம். வீட்டை நான் கேட்டேன், நான் கேட்க சொன்னாங்க மழை இல்லை, இங்கே வெள்ளம் முள்ளெடுத்தோவோ உங்களை கேட்பேன்.
ம் ம் உங்களுக்கு எப்படி இருக்கம்மா உடம்பு நிலையெல்லாம்?
அதுதான் இருக்கிறேன். எனக்கு ஒரு மாதம் சொச்சமாகுது.
ம் ம் இப்போ என்னண்டு?
அது இந்த சாப்பாடு தண்ணி இல்லாங்கிறான் தானே அந்த இல்லாங்கிற அதுக்கு அந்த இது மாதிரி அதால் ஒன்றையும் செய்யலாங்கிறாங்க.
ம் ஆ
நெஞ்சும் கும்பமும் ஒரே மாதிரி.
இப்போ வச்சுட்டு போடவும் கூட என்னன்னு சொல்கிறோம், சரியான முறைக்கு உடம்பு சுடுதாம்மா. அப்படி இருந்தும் என்ன செய்யறது, போடத்தான் மனு. இப்போ நான் என்ன செய்ய போறேன்டா, இப்போ கிடக்க போகிறேன் காட்டில்.
ம்.
வினுசு வந்து பிளேட்டியில் மாற்றி கொண்டு வேற போறாரா. இப்போ தொடர்ச்சியாக வந்து வினுசுண்ட
ம்.
சும்மா தான் தருவேன், ஒன்றும் சாப்பிட்றதுக்கு இல்லை விட்டேன்.
சாப்பிட ஒன்றும் இல்லையே, தொதல் மஸ்கெட் ஒன்றும் இல்லையே. என்னடா பார்க்குறேன்னு சொன்னி பிறகு என்ன அம்மா டைம் வந்து கூட்டி கொண்டு வந்துட்டான், நான் தான் பார்க்க போகிறேன்.
நான் சொன்னேன் வேற பிஸ்கட் மாதிரி ஏதாச்சும் வாங்கிட்டு வலிக்கு வலிக்கு சொல்லி விட்டுனால.
என்னண்டு என்ன செய்யறையா, காசும் இல்லை, நீங்கள் பண்ணி தர மாட்டீங்க உங்களோட காசுல.
என்ன நான் பாருங்க
சரி ஓகே. இப்போ தொடர்ச்சியாக வந்து இப்போ வினுசுட்ட ஆர்ப்பாட்டத்தை வந்து பார்ப்பீங்க கிச்சனுக்குள்ள. நான் கூட போக மாட்டேன், உண்மைக்குமே என்னால் ஏழா கிடக்கு. இப்போ வினுசு தான் வந்து என்ன செய்ய போறாருன்னா எல்லாம் என்ன செய்ய போறீங்க, என்ன செய்து தர போறீங்க வினுசு?
பயணிக்கப்போ
அப்போ சேத்தனி மட்டும் தான் தர போறீங்க.
நாங்கள் வந்து நினச்சி தரப்போகிறோம்.
சரி ஓகே, அதே மாதிரி நீங்கள் பார்க்கலாம். இப்போ அம்மம்மா என்ன செய்ய போறீங்க நீங்கள்? நானா பார்த்து கொண்டு இருங்கோ.
நான் நாடகம் பார்க்க
பிளேண்டி ஆச்சினோன்னு உங்களுக்கும் பிளேண்டி வேணுமோ?
கண்ட தந்தா குடி.
சரி, அப்போ இதில் வச்சு நாங்கள் பிளேண்டிலாம் குடிப்போம். இப்போ தொடர்ச்சியாக வந்து இப்போ கிச்சனுக்குள்ள வந்து போவோம். இப்போ சித்தி கூட அங்கே இல்லை போல, ஏன்னா இல்லாட்டி சித்தி எரிஞ்சு கிளைப்பா. இப்போ வீணு தனியாக தான் ரெண்டு எல்லாம் மாற்ற போகிறேன்.
ம்.
அப்போ தொடர்ச்சியாக வந்து பார்ப்போம் என்ன.
ம் ஓகே, பார்த்தீங்கன்னா ஒரு சில தண்ணி
ம்
இதுல ஒரு கிலோ.
தண்ணி கூட்டிட்டு இப்போ இதை போடுவோம். போட்டுட்டு இன்னும் ஒரு சில எடுக்கணும். எடுத்து போட்டு அந்த தண்ணி கிடக்கு, அதை கொஞ்சம் ஊற்றணும். சுட்டு சீனி தேயிலை போட்டுருக்கான் எல்லாம் கொஞ்சம் இதுவும் ரைட். சொட்டு சொட்டு தேயிலை போடுவோம். கொஞ்சம் தேயிலை உண்டெல்லாம் போட வேண்டாம் கணக்கா. இதெல்லாம் அப்புறம் காய்ச்சல் மாதிரி வாங்கித்தாங்கோ. சொல்லி ஓ காய்ச்சல் மாதிரி வாங்கி தர சொல்லி எல்லாம் எடுத்த இடத்துல காட்டி அம்மா திரும்பி போடுவேன் என்ன. கொண்டு வச்சுட்டு ஏன்னா நாங்கள் நீட் வெளிநாட்டுக்காரர் நீட் நாங்கள் என்ன எடுத்தாலும் அந்த இடத்துல வைப்போம். சுடுதண்ணி கொதிச்சு கொண்டு பார்ப்போம். கொதிக்காதா? கொஞ்சமாக கொதிக்கலாம். இதுதான் கத்து
என்ன செய்யுது?
கத்து.
பார்த்தீங்கன்னா கௌதம் போட்டுட்டு ஓடிட்டான். அப்போ என்ன செய்யறது? வீடியோ எடுக்க தானே வரேன் நான்.
சரி, பாத்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் சில பேருக்கு சுடுதண்ணி வாக்க தெரியும் என்னன்னு அதையும் காட்டன் பாருங்க. இந்த சுடுதண்ணி வாக்கி ஆவியெல்லாம் அடிக்கும், அதுக்கு வாக்க.
அத்தே.
சரி, இதை நம்ம பார்த்தோம் பார்க்கலாம். இந்த 24 எடுத்து நினச்சிட்டேன் கடவுள் நாடு.
அம்மாவுக்கும் சேர்த்து ஆத்துற.
பின்ன மடி ஆத்துக்கலாம். அடிக்காத.
அம்மா குளிச்சு போட்டு துப்ப போறா.
சரி சரி, சரி, முடிஞ்சோன்னு கொண்டு கொடுக்க போகிறேன்.
சுடுதரா?
பரவாயில்ல, சும்மா கடமைக்கு தானே இல்லை.
ஏண்டா இப்போ வெனுசு வந்து ஆற்றி கொண்டு வந்துட்டேன். வெனுசு இப்போ பார்த்தீங்கன்னா வெனுசு பேக்கை விட போகிறேன் கொஞ்சம் கொஞ்சம்.
சரி, சும்மா அப்படி நான் ஆத்தா.
சுடுறாரு பழம் குடிச்சிட்டு பாரு.
என்னண்டு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் வேக விடுவேன்.
அம்மா
ஜம்மோய். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மம்மாக்கு நடுவில் இருக்க போகிறோம் சரியோ?
நீ எனக்கு சொந்த வை பேருந்து கிடக்கலாம் மறுபட கிடக்கலாம் சரி.
வந்ததுக்கு காரணமே உங்களோட விட்ட காய்ச்சல் வரணும் அப்படியா தான். ரைட் மீன்ஸ் அப்போ என்ன போட்ட நீங்கள் இதுக்குள்ள?
இதுக்குள்ள இஞ்சி, துளசி, அதிமதுரம்.
ம் என்ன என்ன இது என்ன நாத்தினோட சீனியும் தேயிலையும் தானே போட்ட நீ?
அது இருந்தா தெரியும் தானே.
ம்
இந்த மாதிரி நிற வட்டிக்க ஆட்டி இருக்கிறான்.
ஆமா தெரியுமா, இப்படி உத்தரநாயகத்தில் தெரியுமா உங்களோட வயசுக்கு எப்படி ரெண்டு வாங்க வேற
ஒரு அவியலை வச்சுட்டாங்க. நான் பென்சில் கொண்டாலும் ஒவ்வொரு நாளும் வச்சுக்கிறேன்.
கேட்டேன் என்ன
ஆனால் சம்பல் அடிப்பானுண்டா சும்மா சூப்பர். அம்மா என்ன ருசியாக இருக்குன்னு சாப்பிட.
என்ன சொல் சம்பளம் அடிப்பானே, சம்பளம் அடிப்பான், அடுத்த சட்டிவான
ஓ சம்பல் அடிப்பான்,
முட்டை பொரிப்பேன்,
ஆளுவான், முட்டை பொரிப்பான்.
முட்டை பொரிப்பேன், எல்லாம் செய்வான்.
எல்லாம் செய்வேன். முட்டை ஐயோ கசிப்பு பட்டு தான் போய் சொல்லி போட்டு வந்துட்டு பிக்கி கொண்டே இருக்கு.
ஜம்மோய் இந்த வயசு குடிக்கல தெரியுமா அந்த பிள்ளையாண்டி.
நல்லா கிடக்கு. முதல் நுழம்பு
உண்மையில என்னன்னு சொல்றது, சத்தியமா என்னதான் சாப்பிட்டாலும் எவ்வளோ அந்த காசு சொல்லிவிட எவ்வளோ காசு பணம் இருந்தாலும் ஒரு வருத்தம் கொண்டு வந்தா அதெல்லாம் ஈடா அதே நம்ம அந்த அதுவரை கீழே என்ன
வாயை கொண்டு எங்கே இருந்தாலும் விழுக்கம்.
உண்மையில என்னன்னு சொல்றது, என்ன சாப்பிட்டாலும் இதமே இருக்காதான்.
அந்த புளி புளி மாங்காய் துண்டா என்னது.
இன்றைக்கு நான் ஒவ்வொரு நாளும் எடுத்து எடுத்து புளி இருக்குல்ல, புளி எடுத்து எடுத்து வேக வச்சு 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 கொண்டு இருந்த உமிஞ்சு கொண்டு இருந்தது. இந்த அவ்வளோத்துக்கு வாயெல்லாம் சப்பண்டி இருக்காமம்மா.
அந்த புளி மாங்காய் போட்டு இந்த செத்தலும் போட்டு சம்பல் அடிக்கணும்.
ம் நடிச்சு
ஐயோ இது சரி இடிக்காத சரீரம் புளிக்குமாடா புட்டோட
சம்பல் அடித்து பான் வாங்கி சாப்பிடும்.
ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ வில்சன் ஃபோன் எடுத்து காய்ச்சி கொண்டு வந்தார். அப்போ அதனால் வந்து ஃபோன் வந்து வீடியோ கட் பண்ணிட்டோமே, நம்ம வின்சன் கொண்டு போயிட்டேன்.
டக்குன்னு திடீர்னு தான்
உண்மையுமே என்னென்னு சொல்கிறது, நீங்களும் வந்து எல்லாரும் வந்து சேஃப்டியாக கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா மழையிலுக்கு வந்து உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, புல் மழைக்கு வந்து நனையலாம் போல இருக்கா. ஆனால் சொட்ட சொட்ட மழையாக பெஞ்சிட்டு விடும் தெரியுமோ, அந்த மழைக்கு வந்து ஒரு காலம் வந்து நனையக்கூடாது. அந்த நனைஞ்ச விடையை தான் அவ்வளோ பிரச்சனை எனக்கு தெரியுமோ. நான் இங்கே ஒரு 8-9 குளிசை கிட்ட போட்டிருப்பேன் தெரியுமோ.
எனக்கு 3 மணிக்கு வைக்கிறது வாங்கி இப்போ மட்டும் வைக்க எனக்கு ஃபர்ஸ்ட் போய் சொல்லி போட்டேன்.
ஏன் அது வேறு வருத்தம், உங்களோட பரம்பரை வருத்தமாடா. டேய் அது பரம்பரை வருத்தமாடா. ஞான பாத்தீங்க இங்கே சரத்தோடையா இஞ்சி சரத்தோடா நான் பிளேனி போட்டு தந்துட்டேன். ஏன்னா அம்மா உண்மைக்கு என்னன்னு சொல்கிறது, எங்கட உடம்ப நாங்களா நான் பார்க்கணுமே வேணும் சார்.
குடிச்சிட்டீங்களோ உங்க? உங்க குடிச்சிட்டீங்களோ எல்லாம்?
ஓமையா கிடக்கட்டும், அது கிடக்கட்டும். ஓகே இதோட வந்து வீடியோ முடிச்சு விடுவோம் அம்மா.
ஓ
இப்போ உங்களுக்கும் சரியான முறைக்கு அம்மா அந்த வேக்காட்டில் நிற்கிறா ஏன்னு சொல்லுவோம்.
நடக்கும்
நானா போய் கொண்டு இருக்குது இழுத்து வச்சிருக்கிறோம் அம்மா.
அவனோட வீட்டுல ஞாயிற்றுக்கிழமை படம் பார்க்க போறா.
ஆண்டே ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாடகம் பாடுறது
ஞாயிற்றுக்கிழமை படம் போடும்.
இது போடுறாங்க.
தொகுப்பு தொகுப்பு.
ஆ ஆ தொகுப்பு போடுறாங்களே. சரி ஓகே, நீங்கள் இப்போ தொகுப்பை பாருங்க. என்னென்னு சொல்கிறது, சும்மா நார்மலாக ஒரு வீடியோ எடுத்துனாங்க. அப்புறம் ஒன்று என்னென்னு சொல்கிற, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க அந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை. என்னத்தை சொல்கிறது, இந்த காய்ச்சல் டைமில் வந்து வெளியில வந்து போயிடாதானே, வீடியோ வந்து எடுக்க இயலாது. அப்படி சாரி, அப்படி இருந்து நாங்கள் சும்மா நின்று அம்மம்மாக்கள் சின்னரைக்கு நின்று வீடியோ எடுத்து முடிச்சிட்டு தான். ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர நீங்கள்
அதை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஐ லைக் பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்று குடும்பம் இதோட உங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
சரி ஓகே, பாய்.
ம்.